இந்த பதிவில் உலர் திராட்சையை இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா சாகும் வரை நோயே வராது. அது எப்படி, எந்த முறையில் சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த உலர் திராட்சையில் பார்த்தீங்கன்னா கருப்பு, பச்சை, மஞ்சள் மூணு நிறங்களில் கிடைக்கிது. இதில் வைட்டமின் பி சத்து இருக்குது, வைட்டமின் சி சத்து இருக்குது, போலிக் அமிலம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. இது மாதிரி எண்ணற்ற சத்துக்கள் இதில் இருக்குது. குறிப்பாக உலர் திராட்சையை நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால பல நன்மைகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அது மாதிரி சாப்பிடுவோம். ஆனாலும் அதுலேயும் நமக்கு தீங்கு தரக்கூடிய விஷத்தை சாப்பிட்ற மாதிரியும் இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உலர் திராட்சையை எந்த முறையில் சாப்பிடுவது நமக்கு நல்லது, யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உலர் திராட்சையை நம்ம என்ன பண்ணுவோம், கொதிக்க வச்சு சாப்பிடுவோம். முதல் நாள் ஊற வச்சு அதை அப்படியே வந்து நம்ம அடுத்த நாள் காலையில் சாப்பிடுவோம். சிலர் வந்து சாப்பாட்டில் உணவுகளில் சேர்த்துக்குவோம். சிலர் ஸ்மூத்தின்னு நம்ம இந்த பழத்தெல்லாம் போட்டு அடிப்போம்ல, அதில் வந்து பயன்படுத்துவோம். இது மாதிரி பல்வேறு வகைகளில் இந்த உலர் திராட்சையை நம்ம எடுத்துக்குவோம். ஆனால் இதில் எது நமக்கு ஆரோக்கியத்தை தருகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த உலர் திராட்சை அப்படிங்கிறது இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நீக்கவும் உதவுகிறது. கருப்பு நிற திராட்சையில் கொலஸ்ட்ரால் கிடையாது. அதனால் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தாலும் இதை வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த உலர் திராட்சைங்கிறது ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து தண்ணியில் போட்டு வச்சு கொதிக்க வச்சு அதற்கு பிறகு அந்த உலர் திராட்சையை மசிச்சு அதில் தேன் கலந்தும் சாப்பிடலாம். முதல் நாள் இரவே இந்த உலர் திராட்சையை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து இந்த உலர் திராட்சையை நீங்கள் அப்படியே காலையில் மென்னும் சாப்பிடலாம். ஆனால் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த உலர் திராட்சையில் பார்த்திங்கன்னா அதிக அளவு இரும்புச்சத்து இருக்கிறதுனால இது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த கருப்பு உலர் திராட்சையில் பாஸ்பரஸ் மற்றும் போரான், கால்சியம் இது மாதிரி கனிமச்சத்துக்கள் இருக்கிறதுனால இது எலும்புகளை வந்து வலுப்படுத்துறதுக்கு உதவுது. இந்த கருப்பு உலர் திராட்சையை நம்ம சாப்பிட்றதுனால கை கால் வலி இதெல்லாம் எலும்பு சம்பந்தப்பட்ட வலி எதுவுமே வராமல் இந்த பிரச்சனையை வந்து தடுக்கும். ஊற வச்ச திராட்சையில் பாலிபினால்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதும் பைட்டோ நியூட்ரியன்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் இதெல்லாம் அதிகம் இருக்கிறதுனால கண் சம்பந்தப்பட்ட நோய் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் புரை மற்றும் கண்கள் தொடர்பான உபாதைகள் வராமலும் தடுக்கும்.
கருப்பு உலர் திராட்சையை பல்வேறு வழிகளில் நம்ம சாப்பிடலாங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். அதில் இந்த உலர் திராட்சையை நம்ம ஊற வச்சுட்டு அதற்கு பிறகு அப்படியே சாப்பிடுவோம்ல, இது ரொம்ப மிகச்சிறந்த ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னு சொல்லலாம். இது மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா மிகவும் நல்லது. இந்த கருப்பு உலர் திராட்சையை மொதல் நாளே என்ன பண்ணணும், நல்லா கழுவிடணும். ரெண்டு மூணு முறை அதை கழுவணும். ஏன்னா இதில் அதை பதப்படுத்துவதற்காக சல்ஃபைடு போட்டு அதை பதப்படுத்தி இருப்பாங்க. அது வந்து உடம்புக்கு கெடுதல். அதனால் ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு அதற்கு பிறகு இரவே ஊற வச்சு அந்த கருப்பு திராட்சையை அடுத்த நாள் நம்ம நல்லா மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை வந்து அப்படியே குடிக்கலாம். இந்த கருப்பு உலர் திராட்சையை இது மாதிரி நம்ம சாப்பிடுவதன் மூலம் செரிமானத்திற்கு மிகவும் நல்லதாக இருக்கும், மலச்சிக்கலை தடுக்கும். இந்த கருப்பு உலர் திராட்சையை நீங்கள் கஞ்சியில் பயன்படுத்தினாலும், தயிர் சாதம், இனிப்பு வகைகள் எதில் பயன்படுத்தினாலும் சரி, நல்லா ரெண்டு முறை வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த சல்ஃபைடு நீங்கின அப்புறம் அதை வந்து எந்த ஒரு முறையில் நீங்கள் சாப்பிட்டாலும் அதை பயன்படுத்துங்க. இது வந்து சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் பயன்படுது. வயிறு கோளாறு இருக்கிறவங்க மட்டும் இந்த சல்ஃபைடு நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால் உலர் திராட்சையை இந்த மாதிரி வயிறு கோளாறு இருக்கிறவங்க கொஞ்சமாக எடுத்துக்குங்க. நீங்கள் என்னதான் சாப்பிட்டாலும் உடல் தேறாமல் சில பேர் வந்து நோஞ்சானாகவே இருப்பாங்க. அவங்க வந்து ஆரோக்கியமான முறையில் உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் இரவு இருபது இருபத்தஞ்சு உலர் திராட்சையை தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை நான் முன்ன சொன்ன மாதிரி குடிச்சிட்டு காலையில் அந்த உலர் திராட்சையை அப்படியே சாப்பிடுங்க. அதை வந்து நீங்கள் வாழைப்பழம், இந்த உலர் திராட்சை இதில் கூட போட்டு அதோட நாட்டு சர்க்கரையோ தேன் கலந்து ஸ்மூத்தி மாதிரி தயாரித்து அதையும் குடிக்கலாம். உடல் எடை அதிகரிக்கும். உலர் திராட்சையில் இயற்கையாகவே சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் லோ சுகர் இருக்கிறவங்க இந்த உலர் திராட்சையை எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க உலர் திராட்சையை எடுத்துக்கலாம், ஆனால் மிக குறைந்த அளவில் எடுத்துக்கணும். உலர் திராட்சையில் இனிப்பும் கலோரிகளும் கொஞ்சம் அதிகம்தான். அதனால் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க மிதமான அளவில் உலர்பழங்களை எடுத்துக்கணும். அதில் இருக்கக்கூடிய மினரல்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு உதவி செய்யும். ஆனால் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா சுகர் வந்து ஏற்றத்தாழ்வோட காமிக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கருப்பு உலர் திராட்சையில் கிளைசெமிக் இண்டெக்ஸின் அளவு வந்து அறுபத்தி நாலாக இருக்குது. இந்த கிளைசெமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது தான் உணவு சர்க்கரை அளவை எந்த அளவு உயர்த்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணிக்கை. சர்க்கரை நோயாளிகள் எதை சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பல சோதனைகளை வந்து நம்ம செஞ்சு அதற்கப்புறம் தான் சாப்பிடணும். ஏன்னா சர்க்கரை நோய் அப்படிங்கிறது மருந்து மாத்திரையை தாண்டி நம்ம சாப்பிடக்கூடிய உணவின் மூலமே கட்டுப்படுத்தப்படுது. அதனால் எதுவாக இருந்தாலும் வந்து சர்க்கரை அளவில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கிற மருந்து மாத்திரையோட வினை புரிந்து எதிர்மறை தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அதனால் சர்க்கரை நோயாளிகள் எதை சாப்பிடுவதாக இருந்தாலும் அதை நமக்கு உடம்புக்கு ஒத்துக்குதா, அதிகமாக நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத யோசித்து அதற்கு பிறகு நம்ம சாப்பிடணும். இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது தான் உணவு சர்க்கரை அளவை எந்த அளவு உயர்த்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணிக்கை. அதனால் ஊற வச்ச உலர் திராட்சையை சாப்பிடுவதற்கு முன் சர்க்கரை அளவை வந்து குறிப்பெடுத்துக்குங்க. சாப்பிட்ட அப்புறம் சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்து அந்த அளவை எடுத்துக்குங்க. இந்த சர்க்கரை அளவு வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் இந்த உலர் திராட்சை அவ்வளவு நல்லது. உலர் திராட்சையை வந்து பாலோடு சேர்த்து குடித்தாங்க அப்படின்னா அவங்க உடம்புக்கு தேவையான சத்துகள் கிடைக்கும். பிறக்கக்கூடிய குழந்தை வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கருப்பு உலர் திராட்சைங்கிறது இளமை, தோல் அப்படியே சருமம் வந்து நல்ல ஒரு பளபளப்பு கொடுக்கறதுக்கு, முடி வளர்ச்சிக்கு இதுக்கெல்லாம் அதிகம் பயன்படுவதாக இருக்குது. உலர் திராட்சையை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதற்கு பிறகு அந்த மசிச்சு தேன் கலந்து சாப்பிட்லாம்ல, அது மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத அவங்களே நல்லா செக் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும். உலர் திராட்சையில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பற்களோட வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்குது. மஞ்சக்காமால நோய் இருக்கிறவங்க தினமும் உலர் திராட்சை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த காமால நோய் வந்து விரைவில் குணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உலர் திராட்சையை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறது தான் மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியமான வழின்னு சொன்னேன் இல்லையா? இது மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுகள் கூட நீங்கி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துவதற்கு இது உதவுது. சிறுநீரக பாதையில் ஏதாவது நோய் தொற்று ஏற்பட்டிருந்தது அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றில் இந்த ஊற வச்ச உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை குடித்தோம்னாவே போதும். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வயிற்று வலி, வயிற்று பிடிப்பு, அதிகப்படியான இரத்தப்போக்கு இது மாதிரி கஷ்டப்படுவாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த உலர் திராட்சையை வந்து ஊற வச்சு அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து குடித்தாங்க, அந்த உலர் திராட்சையை அப்படியே மென்று சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த மாதவிடாய் பிரச்சனைகளில் இருந்து விரைவில் விடுபடலாம். உடல் சூட்டுனால சில பேர் அவதிப்படுவாங்க. இவங்கெல்லாம் ஒரு லிட்டர் தண்ணியை எடுத்துக்குங்க. அதில் இருபது இருபத்தஞ்சு உலர் திராட்சை நான் ஏற்கனவே சொன்னேன், நல்லா கழுவிடணும். அதில் சல்ஃபைடு இருக்கும் பதப்படுத்துவதற்கு. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை இறக்கிட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாவது நீங்கள் குடிச்சிட்டு அந்த உலர் திராட்சையை வந்து மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் சூட்டுனால அவதிப்படுபவர்களுக்கு அந்த உடல் வெப்பம் வந்து தணியும். எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யவும் எலும்புகளை நல்லா வலுப்படுத்துவதற்கும் இந்த உலர் திராட்சை மூலம் இப்படி சாப்பிடுவது நல்ல தீர்வாக இருக்கும். சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முகப்பரு அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல் வந்து இரத்த அசுத்தங்களால் அது மாதிரி ஏற்படுவதனால முகத்தில் வந்து பருக்கள் உண்டாகுது. இந்த கருப்பு உலர் திராட்சையை இவங்க எடுத்துக்கிறதுனால அந்த தோலில் இருக்கக்கூடிய நச்சுகள், கழிவுகள் மற்றும் பிற மாசுகளை அகற்றி அந்த தோலில் முகப்பரு வருவதை தடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ப்ரீ ரேடிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை அகற்றும் திறன் வந்து இதற்கு உண்டு. பொட்டாசியம் நிறைந்த கருப்பு திராட்சை வந்து சோடியம் அளவை குறைக்கும். அதனால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் பண்பு வந்து இதற்கு இருக்குது. கருப்பு உலர் திராட்சையில் விட்டமின் சியும் விட்டமின் பியும் அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. அதனால் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதோடு நோய் தொற்றுக்கள் வராமல் தடுப்பதற்கும் இது உதவியாக இருக்குது. மலச்சிக்கலை போக்குவதற்கு மிகச்சிறந்த ஒரு நிவாரணினா இதுதான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால லேசான மலமிளக்கியாக செயல்படுகிறது. வழக்கமான குடல் இயக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் அவ்வப்போது மலச்சிக்கல் ஏற்படுவதை நம்ம தவிர்ப்பதற்கு இது உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கருப்பு உலர் திராட்சையை நம்ம சாப்பிடுவதன் மூலம் தூக்கத்தின் தரத்தையும் நம்ம மேம்படுத்துவதற்கு உதவுது. ஏன்னா இதில் மெலட்டோனின் இருக்குது. இது தூக்கத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. கருப்பு திராட்சையில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்குது. இதனால் தூக்க பிரச்சனைகளுடன் தொடர்புடைய அழற்சி அறிகுறிகளை வந்து இது குறைக்குது. அதனால் தூக்கம் வராத இருக்கிறவங்களும் இந்த கருப்பு உலர் திராட்சையை தினமும் எடுத்துக்குங்க. இந்த கருப்பு உலர் திராட்சை அப்படிங்கிறது தோலுக்கு வந்து அவ்வளவு நல்லது. சரும பாதிப்பு, அதாவது வயதாக ஆக நமக்கு சருமம் வந்து சுருங்குவது, கலர் குறையிறது, இது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும், இந்த கருப்பு உலர் திராட்சையை எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் முக்கியமாக பைட்டோ கெமிக்கல்கள் நிறைஞ்சு இருக்குது. இது ரெண்டும் சூரிய ஒளி மற்றும் அதிக அளவு மாசுபாடு மற்றும் பிற காரணிகளால் நம்ம தோலில் சருமத்தில் ஏற்படக்கூடிய செல்கள் அழிவு, ப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராடுவது, இது மாதிரி இதுக்கு வந்து இந்த கருப்பு உலர் திராட்சை ரொம்ப முக்கியமாக பயன்படுது. இந்த கருப்பு உலர் திராட்சை அப்படிங்கிறது வாய் துர்நாற்றத்தை கூட நீக்கும். சில பேர் பக்கத்தில் போனாவே வாய் வந்து நாறும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு, வாய் துர்நாற்றம் இருக்கிறவங்களுக்கு இந்த உலர் திராட்சை வந்து ஒரு நல்ல நிவாரணியாக இருக்குது. பாக்டீரியாக்களுக்கு எதிராக போராடக்கூடிய தன்மை உடையது. அதனால் உலர் திராட்சையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் மற்றும் பிற நுண்ணுயிரிகளை நீக்கி உங்கள் ஒட்டுமொத்த வாய் வழி சுகாதாரத்தை மேம்படுத்தக்கூடியது. அதனால் உலர் திராட்சையை தினமும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாய் சுகாதாரத்திற்கு நல்லது. குழந்தைங்களுக்கு அதிக அளவில் இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு கொடுங்க. ஏன்னா இந்த கருப்பு திராட்சையில் நினைவாற்றலை அதிகரிக்க செய்யக்கூடிய ஆந்தோசியன்கள், பிளவனாய்டுகள், பாலிபினால்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால நினைவாற்றலை மேம்படுத்தும். இந்த கருப்பு திராட்சை, மஞ்சள் திராட்சை, பச்சை திராட்சை எல்லாமே ஊட்டச்சத்து நிறைந்தது தான். இருந்தாலும் கருப்பு திராட்சை தான் மிகச்சிறந்த ஆரோக்கியமான ஒரு திராட்சையாக சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.